வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட்டும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு பாயாசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பாயாசம் இது. யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் சரி, வீட்டில் பூஜை நாள் வந்தாலும் சரி, இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப் இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருக்கணும் தான் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இது கூட நீங்கள் பாதாம் கூட போடலாம். நீங்கள் பாதாம் கூட கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நல்லா முந்திரி திராட்சை நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வரு வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் செவுக்கிற அளவுக்கு வறுக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்தோடனே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த நெய்யிலே வந்து நான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன ஜவ்வரிசி இருக்குது பாருங்களேன், பொடி ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி, இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து அறுபது கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ நீங்கள் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் வ வரும் இந்த ஜவ்வரிசி. இப்போ நல்லா நெய்யில் பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லாவே பொரியட்டும். இப்போ பொரியிற அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், நம்ம போட்ட கலரும் இப்போ நல்லா வெள்ளையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்ததுனால வெள்ளையாக இருக்குது கலர் உங்களுக்கு ஜவ்வரிசி. நம்ம போடும்போது ஒரு கலரில் இருந்தது பாருங்கள், இப்போ நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்குங்க. எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரி பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. இப்போ நம்ம கேரட் வந்து ரெண்டு கேரட் மீடியம் சைஸ் கேரட் எடுத்து வச்சு நல்லா க க்ளீன் பண்ணிவிட்டு துருவி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி துருவிக்குங்க. ரெண்டு கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன் நான், மீடியம் சைஸ் ரெண்டு கேரட். இந்த மாதிரி நல்லா பொடிசாக துருவிக்குங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சதும் இந்த ஜவ்வரிசி கூட போட்டு கேரட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. அப்போ தான் அந்த கேரட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போகும் உங்களுக்கு. அந்த நெய்யிலே நல்லா கேரட்டை வதக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வாசனையாக இருக்கும், அந்த பச்சை வாசனமும் இருக்காது உங்களுக்கு.
பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். கேரட் துருவலை வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டம்ளர் நல்லா கொஞ்சம் பெரிய டம்ளர் தான். நீங்கள் கப் அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஜவ்வரிசி கேரட்டும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் நல்லா கொஞ்சம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி நான். இப்போ நல்லா கேரட்டும் ஜவ்வரிசி வேகட்டும், சீக்கிரம் வெந்துடுங்க. இப்போ நான் கேரட்டும் நல்லா பொடி பொடிசாக துருவி வச்சுருக்கேன் பாருங்களேன், அதனால வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. ஜவ்வரிசியும் பொடி ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடுறதுனால ஜவ்வரிசி வந்துடும், சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க போதும். உங்களுக்கு அந்த ஜவ்வரிசியை பிடிச்சி பாருங்கள். நான் கொஞ்சம் அப்படியே அமுங்கி வந்ததுன்னா ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு வெந்துருச்சு. உங்களுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் கொஞ்சம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி கேரட்டும் நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ நான் பால் வந்து இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். பால் வந்து அரை லிட்ரு பால் எடுத்து நான் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சர்க்கரை நம்ம ஜவ்வரிசி போட்டோம் பாருங்களேன், அந்த கப்பால் நான் ரெண்டு கப்பு ஜ சர்க்கரை போடுறேன் நான். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் இன்னும் ஒரு கால் கப்பு கூட போட்டுங்க. இந்த ரெண்டு கப்பு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சர்க்கரை போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். சர்க்கரை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்படி ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சர்க்கரையோட பச்சை வாசனமும் போகும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க மாட்டோம். அதனால சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டே ஒரு சொ ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ நான் பால் அரை லிட்ரு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ பால் எடுத்து ஊற்றிக்கலாம். கப் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன் பால். இப்போ எல்லா பாலுமே நம்ம ஊற்றிக்கலாம். அரை லிட்ரு எடுத்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன். எல்லா பாலுமே ஊற்றிக்கலாம். ஏன்னா ஆற ஆற உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். அதனால் இப்போ அரை லிட்ரு பால் காய்ச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. ஆற ஆற கொஞ்சம் திக்காக வரும் உங்களுக்கு.
நல்லா கலந்து கொடுத்துங்க. ஒரு கொதி வரட்டும். அந்த சர்க்கரையோட அந்த ஜவ்வரிசி ம கேரட்டோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம திராட்சை முந்திரியெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு த தண்ணியாக இருக்க போல தான் தெரியும். ஆற ஆற கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு. லைட்டாக ஒரு சிட்டிகளவு உப்பு போட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பாயாசம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான பாயாசம் தான், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங்கில் உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த பாயாசம் செய்து சாப்பிட்லாம். நீங்கள் நல்லா ஹெல்த்தியான பாயாசம் வேறு. நம்ம கேரட்லாம் போட்டு செய்கிறோம் பாருங்களேன். கேரட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த பாயாசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க பசங்கள்லாம் வந்து. இப்போ இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.